கண்ணன், இப்போ ஒரு பக்கம் வந்து சிபிசிஐடி விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உடனடியாக விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன துரித நடவடிக்கைகள் இந்த சம்பவம் தொடர்பாக அரசு தரப்புல எடுக்கப்பட்டிருக்கு?
இந்த சம்பவம் கவனத்திற்கு வந்தவுடன் அரசு தொடர்பாக தொடர்ந்து துரித நடவடிக்கையானது ஏற்பட்டு வருகிறது. நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் இந்த தொடர்பு தொடர்பாக மரணங்கள் தகவல் வந்தவுடன் அந்த இந்த சம்பவத்திற்கு காரணமான பொறுப்பேற்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். மேலும் குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள் வழங்குவதற்கு அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு அரசானது மேற்கொண்டுள்ளது. kallakurichi மாவட்டத்தை சுற்றியுள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலிருந்தும் சிறப்பு மருத்துவர் குழுவானது அனுப்பி வைக்கப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையானது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்றைய தினம் அதாவது இரண்டு அமைச்சர்கள், அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆகியோர் இருவரும் நேற்றைய தினமே சென்று நேற்று தொடர்ந்து அங்கு இருந்து இந்த இந்த பணிகளை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். மேலும் மருத்துவ மக்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் உயர் அதிகாரிகளும் அங்கு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இதே போன்று இந்த வழக்கை நேற்றைய தினமே சிபிசிஐடி விசாரணை நடத்தும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி அதிகாரிகளும் இந்த வழக்கு விசாரணை நேற்று தொடங்கி மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இன்றைய தினம், அதாவது இந்த ஆலோசனை முடிந்த பிறகு இன்றைய தினம் ஒரு உடனடி நடவடிக்கையை ஏற்கொள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநர் ஆகிய இருவரும் இன்றைய தினமே உடனடியாக kallakurichi மாவட்டத்திற்கு சென்று அந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தி அந்த அறிக்கையை இரண்டு நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அங்குள்ள சிகிச்சை பெற்றுவோருக்கு முழுமையாக சிகிச்சை வழங்க மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது இந்த குறுகிய கால பொறுத்தவரை நீண்ட கால இந்த கள்ளச்சாராயம் மற்றும் விஷச்சாராயத்தை முழுமையாக தடுப்பது தொடர்பாக ஒரு பரிந்துரைகளையும் இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையாக ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கவும் ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து அந்த ஆணையமானது மூன்று மாதங்களுக்குள் தங்களது அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது போன்ற தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் இது போன்ற துரித நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த சம்பவத்தில் எடுத்து வருகின்றனர்.
கண்ணன், ஒரு பக்கம் அந்த பகுதிக்கு சிபிசிஐடி துறையினர் விரைந்து விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. கருணாபுரம் பகுதியை தாண்டி மற்ற பல பகுதிகளில் இருந்தும் மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துகிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். காவல்துறை தரப்புல அந்த பகுதிகளில் சிறப்பு படைகள் அமைக்கப்பட்டு இது போல ஆய்வு அது நடத்தப்படுகிறதா? என்ன மாதிரியான முயற்சிகளை காவல்துறை அங்க எடுத்துட்டு இருக்காங்க?
ஆஹ் இந்த வழக்கானது தற்போது சிபிசிஐடி வசமானது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி அதிகாரிகள் தொடர்ந்து அந்த பகுதிகள், அதாவது நேற்று இரவே சிபிசிஐடி அதிகாரிகள் அந்த பகுதிக்கு சென்று விட்டனர். இன்று காலை முதல் அந்த பகுதியில் தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டு ஆய்வு பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக ஒரு விரிவான உத்தரவையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மெத்தனால் கலந்த விஷசாராய உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சிபிசிஐடி அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் இந்த விஷசார உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது கண்டறிந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட அந்த சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் உறுப்பை கண்டறிந்து அவற்றை கைப்பற்றி அழிக்கவும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விஷச்சாராய உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வருவதற்கு எங்கு என்பதற்கான மூல காரணத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறு காவல்துறையினர் தற்போது உடனடியாக மூன்று வழிகளில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் வழியானது இந்த சம்பவத்தில் நடைபெற்றவர்களை கைது செய்வது, மேலும் இந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மெத்தனாலை கண்டுபிடித்து அழிப்பது, மேலும் இந்த விஷச்சாராய உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை மூல காரணத்தையும் கண்டுபிடிப்பது என்று மூன்று வழிகளையும், அதாவது இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையாக மூன்று வழியும் அளித்து நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறை சார்பில் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.